சௌந்தர்யா போயிட்டு ராயன் ஜெஃப்ரி கிட்ட கேட்குறாங்க, ராணவ் எப்படி அவுட் ஆனான்னு கேட்டுட்டு இருக்காங்க. பாவங்க இந்த ராணவ் இவ்வளோ அப்ராணியாக இருக்காரு. அதுக்கு ராயன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு ராணவ் எப்படி அவுட் ஆனாருன்னு. அதாவது ராணவ் கையில் ராணவ் பொம்மை இருந்திருக்கு, ராணவ் பிட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. ஏற்கனவே பவித்ராவும் அன்ஷிதாவும் அவங்களுக்குள்ளே பேசி வச்சுருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்க அவங்க பொம்மையை தான் வச்சுருப்பாங்க. அன்ஷிதா பொம்மை அன்ஷிதா கையில் கிடச்சிருச்சு. பவித்ராவோட பொம்மையை தான் காணோன்னு தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போது வந்து பாவம் பவித்ரா பொம்மையை காணோன்னு தேடிட்டு இருக்கும்போது ராணவ் என்னன்னா பவித்ரா பொம்மைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பவித்ரா பொம்மை கிடைச்ச உடனே பவித்ரா கிட்ட வந்து தன்னோட பொம்மையை கொடுத்துட்டு பவித்ராவோட பொம்மையை தான் வாங்கிட்டு போய் வச்சிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த மூமெண்ட்ல அவங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கும்போது பவித்ரா பொம்மை என் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராணவ் வந்து பவித்ரா பொம்மையை அவங்க கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அன்ஷிதா பவித்ரா பொம்மையை வாங்கிட்டு அவங்க ஓடி போய் அவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க. ஸோ ராணவ பொம்மையும் ராணவும் தனியாயிட்டாங்க. இப்படி தான் ராணவ வந்து அவுட் ஆயிருக்காரு. இது சொல்லும் போது ராயன் சிரிக்கிறாரு. பாவம் சிரிக்கக்கூடாதுங்க, நமக்கே பார்க்க பாவமாக தான் இருந்துச்சு. ராணவ வெறும் அப்ராணியாக தான் இருக்காரு. அது அவர் தன்னோட பொம்மையை கையில் எடுத்து வச்சுட்டு பவித்ரா பொம்மையை கையில் கொடுத்துருக்க கூடாது, எடுத்துட்டு அவர் வெளியே வந்திருக்கணும். வ அல்லனா அவங்க க யாராவது ராணுவ பொம்மையை எடுத்தால் மட்டும்தான் தருவேனாவது அவர் சொல்லியிருந்துருக்கணும். அவர் அப்படி பண்ணதுனால பாவம் செகண்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆயிட்டாரு. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.